அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome to my channel Banu's Vlog. இன்றைக்கி ஒரு சூப்பரான hairmask எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாமா? வாங்க. என் பொண்ணுக்கு ஹேரில் வந்து ரொம்பவே டென்சிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. ரீசெண்ட் டேஸில் எனக்குமே ஹேர் லாஸ் வந்து அதிகமாக இருக்குது. என்ன ரீசன்னு தெரியல. ஸோ வந்து இந்த மாதிரி வீக்லி ட்வைஸ் இல்லைனா வீக்லி ஒன்ஸ் அட்லீஸ்ட் ஒன்ஸாவது நம்ம அந்த மாதிரி hairmask ரெடி பண்ணி அப்ளை பண்ணி மெயின்டைன் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் ரெண்டு மூணு வாரமாகவே நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வீடியோ எடுத்து உங்களுக்கும் ஷேர் பண்ணால் உங்களுக்கும் நான் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். வீட்டில் இருக்கிற கத்தாழையை பறிச்சுட்டு வந்து ஜெல் எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் வந்து இந்த மாதிரி நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலு வெள்ளைப்பூடு பூண்டு இருக்கு இல்லையா, அதையும் போட்டு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து தண்ணி ஊற்றாமல் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. கிரைண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளாத்தை ஒடிப்பை எடுத்துகிட்டு வந்துருங்க. இது என்ன கிளாத்துன்னு கேட்குறீங்களா? பூனம் சாரியில் ப்ளவுஸுக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த கிளாத் தான். மேக்ஸிமம் எல்லாருமே இதை வந்து கட் பண்ணி வேஸ்ட் பண்ணிடுவாங்க. செப்பரேட்டாக வாங்கி தான் ஸ்டிச் பண்ணுவாங்க ப்ளவுஸு. அந்த மாதிரி கிளாத்தை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இந் அதில் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணோம்னா நிறைய ஜூஸ் கிடைக்கும். தேங்காய் பால் கூடவே நம்ம இந்த இதில் எடுத்தோம்னா நிறைய தேங்காய் பால் கிடைக்கும். நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜூஸஸ் வருது. ஈஸியாகவும் இருக்கும். தலையை சொரிஞ்சிட்டே இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணி hairmask போட்டு விடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். என்னடா இவ வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு தலையில் தேய்க்க சொல்கிறாளே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஆனியன்லேயும் பூண்டுலேயும் அதிகமான ஆன்டி ஃபங்கல், ஆன்டி பாக்டீரியாஸ் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நிறைய இருக்குது. இது வந்து எப்படின்னா இச்சி ஸ்கேல்ப்பு, அப்புறம் டேண்ட்ரஃப்க்கு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் இருக்கிற ஸ்கேல்ப்லாம் வந்து நல்லாவே ப்ரிவென்ட் பண்ணும். நிஜமாவே சொல்கிறேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஹெல்த்தியாக நம்ம வந்து ஹேரை வந்து வளர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த ஜூஸோடு சேர்த்து அந்த கத்தாழையும் நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து நான் விட்டமின் இ கேப்சூல் வந்து சேர்ப்பேன், ஒரு ரெண்டு சேர்ப்பேன் என்னோடய ஹேருக்கு லென்த்துக்கு. இன்றைக்கி வந்து நான் அது வாங்கலை. ஸோ மார்னிங்கே ப்ரிப்பேர் பண்ணுறதுனால வீட்டில் இருக்கிற இந்த வாஸ்மால் பிளாக் ஆயிலை நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஆயில் இல்லைனாலும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ரொம்பவே நல்லது. இல்லைனா விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க அது, இல்லைனா ஆல்மண்ட் ஆயில், இல்லைன்னா ஆலிவ் ஆயில், இந்த மாதிரி ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட இந்த ஆயில் இருந்ததுனால இதை சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து நிறைய ஹே க்ரே ஹேர் இருக்குது. ஸோ அதுக்காக நான் இது வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணுவேன். ஸோ அந்த ஆயிலே நான் சேர்த்துக்கிறேன். விட்டமின் இ கேப்சூல் தான் மேக்ஸிமம் நான் இதில் சேர்க்கணும். அதுதான் ஹேர் மாஸ்க்கானது. கண்டிப்பாக மெடிக்கலில் நீங்கள் விட்டமின் இ கேப்சூல்னு கேட்டு வாங்கி வீக்லி ட்வைஸ் வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மாஸ்க் ஒன்று ரெடி பண்ணி அதில் சேர்த்து அப்ளை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி ஹெல்த்தியாக ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து ஹேரை வந்து வளர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மாஸ்க் வந்து நம்ம ரெடி பண்ணி வீக்லி ட்வைஸ் வந்து அப்ளை பண்ணி மெயின்டைன் பண்ணணும். எப்போவுமே குளிக்கும்போது வந்து சுடு தண்ணியில் குளிக்காதீங்க, பச்சை தண்ணியில் குளிங்க. அதுதான் ஹேருக்கு ரொம்ப நல்லது.
அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ரைஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, அரிசி களைஞ்ச தண்ணி, அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்து வச்சுட்டேன். அதை வச்சு நம்ம வந்து அலசி குளித்தோம்னா நல்லது ஹேருக்கு. என் பொண்ணுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்ல சீப்பு வச்சு வகுடு எடுத்துட்டு அந்த ஸ்கேல்பில் தெரிகிற மாதிரி எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம வந்து அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விடணும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வந்து இந்த மாதிரி மெது மெதுவாக அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா அந்த பிளட் சர்க்குலேஷன்லாம் நல்லாயிருக்கும். என் பொண்ணுக்கு வந்து ஹேர் டென்சிட்டி ரொம்ப கம்மி, ஸ்கேல்ப் அங்கங்கே தெரியும். நான் இந்த மாதிரி எனக்கு என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணுறேனோ அதில் அவளுக்கு கொஞ்சோண்டு ஃபஸ்ட்டு வந்து போட்டுருவேன். இது வந்து கிட்ஸுக்கு ஓகே தானா அப்படிங்கிற மாதிரி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துருவேன். ஏன்னா நம்மளுக்கு என்னன்னாலும் நம்ம தாங்கிக்கலாம், குழந்தைங்களுக்கு அப்படிலாம் நம்மளுக்கு தாங்க முடியாது. அதனால் அவளுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே சர்ச் பண்ணி பார்த்துட்டு ஓகே தானா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு தான் பண்ணுவேன். இதை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நம்ம வந்து ரெகுலர் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிட்டா போதும்.
Thanks for வாட்சிங்.
Please support my channel guys. With a love and regards, Banu's Vlog. இன்ஷா அல்லாஹ் ஒரு சூப்பரான அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye from Banu. அஸ்ஸலாமு அலைக்கும். Take care guys.